வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 19th December post market report பார்த்தரலாம். Market இல் சிவியரான selling pressure, 350 points Gift Nifty டவுனில் இருந்துச்சு. 300 பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் வந்து நீங்கள் வந்து நம்ம Market வந்து நியர்லி வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஃபோர்த்து கன்சிக்யூட்டிவ் செஷனாக வந்து நம்ம Market வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. எதனால் இந்த ஃபால்? யூஎஸ் Market இல் என்ன நியூஸ் வந்துச்சு, எதனால் யூஎஸ் Market ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர்? ஸோ இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃப்ரைடே Nifty பேங்க் Nifty உடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு, Sensex உடைய OpenInterest, இதை பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இப்போ யூஎஸ் Market கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கணும். ஏன்னா யூஎஸ் Market இவ்வளோ செல்லிங் ப்ரெஷர் வந்ததுனால தான் நம்ம Market இன்னைக்கு டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. எதனால் அங்கே செல்லிங் ப்ரெஷர் அப்படின்னு பார்க்கும்போது, எஸ்டர்டே வீடியோவில் இன்னும் கப்புள் ஆஃப் டேஸ் முன்னாடி கூட நான் வீக்லி அனலைசஸ் எல்லாத்துலேயுமே நான் சொன்னது என்ன அப்படின்னா, ஃபெட் ஈவெண்ட் இருக்குது, ஃபெட் ஈவெண்ட்டில் 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணிக்கிறாங்க. அதாவது 4.5% வந்து 4.25% ரேட் வந்து கட் பண்ணிட்டாங்க. ஓகே, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுக்கு அடுத்ததா ஃபெட்டு கமெண்ட்ரி இருக்குது இல்லை, அதாவது ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவுலுடைய ஸ்பீச் வந்து மெயினாக வந்து வாட்ச் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவருடைய ஸ்பீச்சில் வந்து அவர் கொடுத்தது எல்லாமே வந்து ஹாக்கிஸ் கமெண்ட், அதாவது அகைன்ஸ்ட் the Market டுக்கு உண்டான நியூஸ் தான் வந்து கொடுத்துருக்கிறாரு. அவர் கொடுத்த நியூஸ்ல இருந்து சம் நியூஸை மட்டும் உங்ககிட்ட நான் வந்து Share பண்ணுறேன். என்னென்ன பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத மட்டும் உங்ககிட்ட நான் வந்து Share பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஃபெட்டோடைய Inflation டார்கெட்டு 2%. ஆனால் இப்போ வந்து அவங்களுடைய டார்கெட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. 2.1% வந்து 2.5%க்குள்ளே தான் வந்து யூஎஸ் உடைய Inflation இருக்கும் 2025ல அப்படின்னு ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்க டார்கெட்டுக்கு மேலே வந்துருச்சு. அதுக்கு அடுத்ததாக அதாவது இப்போ கப்புள் ஆஃப் மந்த்து முன்னாடி 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் வந்து கட் பண்ணாங்க. அப்போ ரேட் கட் பண்ணிட்டு என்ன ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, 2025ல 4 ரேட் கட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எஸ்டர்டே கொடுத்த ரிப்போர்ட்ல வந்து 2025ல வந்து 2 ரேட் கட் தான் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நெக்ஸ்ட் நெகட்டிவ் நியூஸு. இந்த ஃபெட்டு கமிட்டியில் வந்து 6 மெம்பர்ஸாக 7 மெம்பர்ஸாக இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு மெம்பர் வந்து 2025ல வந்து ரேட் கட்டே இருக்காது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஓகேங்களா? அதுக்கடுத்தா வந்து ஃபெட்டோடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா வந்து 4.3ல இருக்கும் 2025ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. லேபர் Market ரொம்ப வீக்காக இருக்குது, ஹவுசிங் Market வீக்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கண்டினியூவாக வந்து ஹாக்கிஸ் கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த கமெண்ட் எல்லாமே கொடுத்ததுக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, யூஎஸ் Market வெர்டிக்கல் ஃபால். அதாவது டவ் வந்து அதாவது 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணும்போது டவ் 300 to 400 பாயிண்ட்ஸ்குள்ளே தான் டவுனில் இருந்துச்சு. இவங்க அந்த கமெண்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறம் 1123 பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, 2.58%. S&P 500 3% nearly வந்து டவுன் ஆயிருக்குது. Nasdaq இண்டெக்ஸ் 3.5% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq index day before yesterday தான் வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணுச்சு. இன்னைக்கு வந்து 3.5% டவுன் ஆயிருக்குது. The main reason Tesla. Tesla வந்து 11% இறங்கி இருக்குது. ட்ரம்ப் வந்து வின் பண்ணதுக்கு அப்புறமா வந்து டெஸ்லா வந்து 65% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அந்த 65% இன்க்ரீஸ் ஆகிட்டு இப்போ வந்து 11% அரௌண்ட் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Amazon, Microsoft, Alphabet, Meta, Apple, Nvidia எல்லாமே வந்து 2% to 6% வரையும் டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? யூஎஸ் உடைய 10 இயர் ட்ரெஸரி ஈல்டு வந்து 4.5க்கு வந்துருக்குது. டாலர் இண்டெக்ஸ் 108க்கு வந்துருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து பேட் நியூஸில் இருக்குது. இந்த யூஎஸ் Market டவுனில் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் ஏசியன் Market டும் அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் இருந்துச்சு. இன்னைக்கு மார்னிங் ஜாப்பனீஸ் நிக்கி 0.7% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து ஜப்பான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. 0.25% இன்ட்ரெஸ்ட் ரேட்டையே வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து சேஞ்சஸ் எதுவும் பண்ண கிடையாது. அது வரையும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். ஹேங்செங் இண்டெக்ஸ் 0.5% டவுன் இருந்துச்சு. ஷாங்காய் இண்டெக்ஸ் ஃபிளாட்டாக இருந்துச்சு. நம்ம Nifty 350 points around down இருந்துச்சு. ஓப்பன் ஆனது 23,900 ஓப்பன் ஆகிட்டு 24,000, 23,950. ஸோ ஒரு ரேஞ்சுக்குள்ளேயே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ரீசன் என்ன அப்படின்னா அரௌண்டு 10 ஓ கிளாக்கு நமக்கு வந்து Market இப்படி தான் இருக்க போகுது அப்படின்ட்டு ஒரு 75% வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணியாச்சு. என்னோட ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் கூட நான் போட்டிருந்தேன். இன்னைக்கு ரெஸ்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து Nifty வந்து ரேஞ்சில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தேன். எதனால் அப்படின்னா 23,900 புட்டில் OpenInterest ஹெவியாக ஆட் ஆகிட்டு இருந்துச்சு. 24,000 கார்லேயும் வந்து ஹெவியாக OpenInterest இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து மெல்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அட் the Money option premium வந்து ரொம்பவும் குறைவாக இருந்துச்சு. ஸோ அந்த ஆப்ஷன் ப்ரீமியம்லாம் ரொம்ப குறைவாக இருந்தாவே ஓகே, Market வந்து ரேஞ்சில் தான் இருக்கும் அப்படின்ட்டு நாமளே வந்து ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். பேங்க் Nifty 51,450, அதாவது அரௌண்ட் 800 பாயிண்ட்ஸ் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு 51,800 then 500. So இதுக்குள்ளேயே வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஃபைனலாக Sensex 1.2% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 964 points 79,218 settle ஆயிருக்குது. Nifty 1% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 247 points 23,951ல வந்து செட்டில் ஆகுது. 23,950 call and put ரெண்டையுமே வந்து ஜீரோ பண்ணிட்டாங்க. அதாவது ஒவ்வொரு எக்ஸ்பிரியிலுமே நல்லா நோட் பண்ணுங்க. Nifty க்ளோஸ் ஆகுறது அந்த ரவுண்ட் ஃபிகரில் வந்து மோஸ்ட்லி வந்து க்ளோஸ் ஆகும். ஒன்று 24,000, 23,950, இல்லைனா 23,900. ஸோ அந்த ரவுண்ட் ஃபிகரில் தான் வந்து க்ளோஸ் ஆகும். ஏன்னா ரவுண்ட் ஃபிகரில் க்ளோஸ் ஆனால் தான் அந்த மணியோடைய கால் அண்டு புட்டை வந்து ஜீரோ பண்ண முடியும். ஸோ ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் வந்து வெல் ப்ளே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ப்ராடர் இண்டிசஸை பொறுத்த வரையும் லைக் ஸ்லைட்லி டவுனில் க்ளோஸ் ஆகுது, 0.2% 0.3%. இதுதான் வந்து இன்னைக்கு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு.
இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து ரேட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அன்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. லைக் 4.75% வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அசஞ்சர் இப்போ வந்து ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. ஃபோர்காஸ்ட்டில் வந்து ஒரு பெட்டரான ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது ப்ரீவியஸாக இருந்தது வந்து 3.6% தான் அவங்களோட ரெவின்யூ இருக்கும் அப்படின்னு ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து 4.7% வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அசஞ்சர் ஃபோர்காஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணனதுனால ஐடி Stocks இது எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் 350 பாயிண்ட்ஸ் ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டாவும் வந்து அப்டேட் ஆயிடுச்சு. அதாவது எஃப்ஐஸ் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா நல்லாவே வந்து செல் பண்ணிக்கிறாங்க. லைக் 4225 க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் 3943 க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னா 23,900 சப்போர்ட்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து 23,900 தான் வந்திருக்குது. ஸோ லாஸ்ட் வீக்கு வந்து டிசம்பர் சைக்கிள் அப்படின்னு நான் சொல்லி ஒரு ஃபிகர் வந்து நான் அந்த லாஸ்ட் 4 இயர்ஸாக என்ன நடந்துச்சு, ஹைலேருந்து Market வந்து இறங்கியிருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுவும் வந்து பர்டிகுலராக 13ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதிக்குள்ளே Market இறங்கியிருக்குது அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷன் நான் சொல்லியிருந்தேன். அதே தான் அந்த வருஷமும் நடந்திருக்குது. இந்த வீக் வந்து நல்லாவே Market இறங்கிருக்குது. அதாவது 23,850 அரௌண்டில் போய் 24,850லேருந்து இப்போ வந்து 23,900 வந்துருக்குது. ஸோ 950 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆயிருக்குது 2024ல். அந்த டிசம்பர் சைக்கிள் வந்து இந்த வருஷமும் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃப்ரைடே Nifty யோடைய சப்போர்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 23,900 தான். அது கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா தான் ஃபர்தராக செல்லிங் ப்ரெஷர் வரும். இப்போ ஒரு வேளை ஒரு ஷார்ட் கவரிங்கோ ஒரு ரேலியோ வருது அப்படின்னா 24,200லேருந்து 24,300 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் அதாவது Nifty எக்ஸ்பிரி ஆனது தேர்ஸ்டே அன்னைக்கு Market வந்து ரேஞ்ச் பவுண்டில் தான் இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட் ஃப்ரைடே வந்து Market வந்து ரொம்ப வாலட்டிலிட்டி இருந்துச்சு. அதாவது Sensex உடைய எக்ஸ்பிரி. இன்னி இந்த வாரத்தை பொறுத்தவரையும் இன்னைக்கு வந்து Nifty வந்து சைலண்டாக க்ளோஸ் ஆயிடுச்சு. நாளைக்கு ஒரு வேளை Sensex உடைய வாலட்டிலிட்டி இருக்குமா அப்படிங்கிறது லைவ் Market இல் மோஸ்ட்லி 11 o'clockல நம்ம வந்து ப்ரொஜெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு நான் வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணிக்கலாம். பார்க்கலாம் என்னங்கிறது. ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, Sensex உடைய OpenInterest என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் வீடியோ வந்து நாளைக்கோ இல்லை நீங்கள் நைட்டோ போஸ்ட் பண்ணுறேன். அதாவது இப்போ வந்து கரண்டாக வந்து 5 IPO வந்துருக்குது. இந்த 5 IPOவில் எந்த IPO வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஸ்பெஷல் வீடியோ இன்றைக்கோ நாளைக்கோ இல்லை அப்புறம் சனிக்கிழமை போடுறேன். ஏன்னா திங்கக்கிழமை தான் வந்து க்ளோஸ் ஆகுது எல்லா IPOவும். கப்புள் ஆஃப் டேஸில் நான் போட்டு விட்டுறேன். ஓகேங்களா?
நான் பார்த்துட்டு இருக்கிறது Sensex OpenInterest. Sensex ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்க்கும்போது ஓவராலாக வந்து காலில் வந்து 1.6 க்ரோருக்கு இருக்குது, புட்டில் வந்து 1 க்ரோருக்கு இருக்குது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. அதாவது இந்த மாதிரி ஒரு பிக் கேண்டில் இருந்துச்சு அப்படின்னா சொல்லலாம், இந்த பார் இருந்துச்சு அப்படின்னா சொல்லலாம். பட் நியர்பை ஸ்ட்ரைக்லேயும் சொல்லும்போது எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்குது. புட்டு கால் எல்லாத்துலேயுமே வந்து ஈக்குவலாக தான் இருக்குது. பட் நாளைக்கு லைவ் Market டில் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது எஸ்டர்டே போட்டிருந்த லைனு 52,000 கீழே இருந்துச்சு அப்படின்னா ஃபால் வரும் அப்படின்னு சொல்லி தான் கரெக்டாக அதே மாதிரி தான் வந்துருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 51,750, அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அந்த கேப் வந்து ஃபில் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது 52,000. ஸோ 51,750க்கு மேலே இருந்துச்சுன்னா 52,000ங்கிறது ரெசிஸ்டன்ஸு. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 51,400, தென் 51,200. 51,200 கீழே இருந்துச்சுன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்தோம்னா, Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 24,000 தான். 24,000க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த கேப்பை வந்து ஃபில் ஆகணும். ஃபில் ஆகணும் அப்படின்னா 24,150 வரையும் வரணும். ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 23,900, தென் 23,850. இதுக்கு கீழே இருந்துச்சுன்னா 850 கீழே இருந்துச்சுன்னா செல்லிங் ப்ரெஷர் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.